பொங்கலுக்கு இரண்டு ஆயிரம் பணமா? வெளியானது குட் நியூஸ். ஒவ்வொரு வருடமும் தை மாதம் ஒன்றாம் நாள் பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுவது வழக்கம். தமிழர் திருநாளான இந்த பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் பரிசுத்தொகை ரூபாய் ஆயிரம் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த தொகை மத்திய, மாநில அரசு ஊழியர்கள், வருமான வரி செலுத்துவோர், பொதுத்துறை நிறுவனங்களில் பணிபுரிவோர் என அனைவருக்குமே வழங்கப்படுகிறது. இந்த பணத்துடன் பச்சரிசி, சர்க்கரை, கரும்பு உள்ளிட்டவை வழங்கப்பட்டது. அந்த வகையில் இந்த ஆண்டு கரும்பு வழங்கப்படும் என்றும் இதற்காக ரூபாய் இருநூற்று முப்பத்தெட்டு புள்ளி தொன்னூற்றி இரண்டு கோடி செலவிடப்படுகிறது என்று அறிவிக்கப்பட்டது. இதேபோல் தமிழக அரசு தகுதியுள்ள குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் உரிமைத் தொகையும் அளித்து வருகிறது. இந்த பணம் ஒவ்வொரு மாதமும் பதினைந்தாம் தேதி வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் ஜனவரி மாதம் பொங்கல் திருநாளுக்கு முன்னதாகவே, அதாவது மாத தொடக்கத்திலேயே இந்த உரிமைத்தொகை பணம் பெரும்பாலும் வரவு வைக்கப்படும் அல்லது பத்தாம் தேதிக்கு முன்னதாகவே வரவு வைக்கப்படும் என்று கூறப்படுகிறது. இதன் மூலம் மொத்தம் இரண்டு ஆயிரம் கிடைக்கும்.
இந்த மாதிரி வரக்கூடிய செய்திகள் அனைத்துமே உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம Today Trending Tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு பயனுள்ள தகவலை சந்திப்போம். நன்றி.